அதாவது வெகு சிறப்பாக ஆசிரியர்னா ஒரு பொருளாதாரம்னா அதுக்குன்னு ஒரு கோடிங்ஸ் சொன்னாங்க பாருங்கள். ஔவையாருடையது புயர நெல்லுயரும், நெல்லுயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர கோல் உயரும், கோல் உயர குடி உயரும். அதாவது கோன் அரசன் உயர்வான்றாங்க. கோல்னா மக்கள், வரப்புயர நீர் உயரம், நீர் உயரம், நீர் உயர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? நெல் பயிர் உயர்ந்துடும். நெல் பயிர் உயர்ந்தால் என்ன ஆகும்? குடி உயரும். குடி உயர்ந்தால் என்ன ஆகும்? கோல் உயரும். கோல் உயர்ந்தால் என்ன ஆகும்? கோன் உயர்வான். அப்போ கோன்னா யார்? மக்கள், நாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அழகாக சொன்னாங்க. நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம குடி கோல் எல்லாம் நம்ம நல்லா ஆட்சி செய்யணும் அப்படின்னா நம்ம பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஔவையாருடைய ஒரு கோடிங்ஸை அழகாக சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து இந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் ஸ்கீம் சொன்னாங்கல்ல, அது வந்து எங்கே நீங்கள் போய் பார்க்கணும்னா டிக்கு மாவட்ட தொழில் மையம் இருக்கும். கலெக்டரேட் உள்ளே போன உடனே தாட்கோவில் போய் கேட்கக்கூடாது, அது வந்து டிக்கு மாவட்ட தொழில் மையத்தில் வரும், டிக்குன்னு சொல்லியிருக்கும். அந்த கலெக்டரேட் ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ரானவுடனே இந்த சைடு இருக்கும், ரைட் சைடு இருக்கும். அங்கே ஒரு ஜிஎம் இருப்பாங்க, ஜென்ரல் மேனேஜர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அங்கே ஒரு புக்லெட்டே வச்சுருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் அந்த திட்டத்துக்கு அஞ்சு கோடி வரைக்கும் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல சாரு, அந்த பிஸ்னஸ் அதுக்கான ப்ராஜெக்டோடு நீங்கள் போகணும். பெரிய சேம்பர் வைக்கிறது அந்த மாதிரி போனீங்கன்னா அஞ்சு கோடி வரைக்கும் வாங்கலாம். இல்லைன்னா நம்ம லெவலுக்கு தகுந்தாப்புல ஒரு அஞ்சு லட்சம் ஒரு மளிகை கடை வைக்கணுமா, மளிகை கடை வைக்கிறதுலேருந்து பெட்டி கடை வைக்கிறதுலேருந்து ஏ டு இசட் அங்கே பண்ணலாம். அது வந்து நீங்கள் அங்கே மாவட்ட தொழில் மையத்தை போய் நாடுங்க, ஜிஎம் இருக்காங்க அவங்க பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியாக முதுகுளத்தூர் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் இங்கே உங்களிடத்தில் முன்னிலை வைத்திருக்க கொண்டிருக்க வேண்டிய முதுகுளத்தூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நமக்கு ஏற்பாடு செய்து தந்த நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சந்தீஷ் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும்படி இந்த விழாவை சிறப்பாக ஏற்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தவுடன் இங்கு உள்ள நம்மளுடைய கிராமத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் உடனே முன்வந்து உடனே ஏற்பாடு செய்தார்கள். அந்த மட்டுக்கு இவ்வளவு அழ அரு- அருமையாக இவ்விழா நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அனைத்திற்கும் உங்களுக்கு எனது மிக நன்றியை பெருமை பெருமையுடன் சொல்கிறேன். இரண்டாவதாக இந்த நோட்டீஸ் கொடுங்க.
ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு நடத்தும் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம். இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரை அளித்திருக்கும் திருமதி ஜான்சி ராணி காவல் ஆய்வாளர்களுக்கும், இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கும் திரு தங்ககிருஷ்ணன் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மனித சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களுக்கும், முனைவர் திரு முருகலிங்கம் எம்எஸ்சி பிஎட் புள்ளியியல் ஆய்வாளர் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களுக்கும், திரு துரைப்பாண்டியன் முதுநிலை ஆசிரியர் ஓய்வு முதுகுளத்தூர் அவர்களுக்கும், திரு Murugesan deputy defence counsel advocate board Ramanathapuram அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு வந்திருக்கும் சமுதாய தலைவர்கள் அவர்களுக்கும், தேவேந்திர குல தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும், இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் அனைத்து நபர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஏதோ ஒரு விழிப்புணர்வு கூட்டம், ஏதோ சட்டத்தை பற்றி சொல்ல போகிறாங்கன்னு மட்டும்தான் முதல்ல நம்ம நினச்சோம் எல்லாருமே, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலன்ட்டு. ஆனால் இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்கு அருமையாக சொல்லி அமர்ந்திருக்கும் என்று உள்ள அனைத்தவர்களுக்கும் முதற்கண் எனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சட்டம் மட்டும் அல்ல, இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் இந்த கூட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் எப்படி என்று சொன்னார். ஒருத்தலாக சொன்னாங்க, கல்வியை பற்றி சொன்னாங்க. கல்வி, ஒரு வீட்டுக்குள்ளே கல்வி வந்துச்சுன்னா அந்த வீடு என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் கல்வி பெற்ற உடனே நல்ல ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கும். அது அரசு பதவியாக இருக்கட்டும், வேறு எந்த பதவியாக இருக்கட்டும். கல்வி வந்துருச்சுன்னா பதவி வந்துடுது. பதவி வந்துச்சுன்னா அந்த குடும்பம் முன்ன உயர்ந்துருது. அப்போ அங்கே சாதி கிடையாது, மதம் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ ஒரு குடும்பத்துக்கு தேவை என்னென்னா கல்வி தான் ரொம்ப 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 அவசியம். கல்வி வந்துச்சுன்னா ஒரு ஒரு தாசில்தார் ஆயிடுறாரு, ஒரு கலெக்டர் ஆயிடுறாரு, ஒரு முதலமைச்சராக கூட வந்துடுவாங்க. அப்போ வந்து அவருக்கு பாகுபாடு என்பதே அது இல்லை. அப்போ நம்ம முக்கியமாக கொடுக்க வேண்டியது வீட்டுக்கு என்னது? கல்வி தான் முதல் கல்வி ஒரு வீட்டு. ரெண்டாவது வந்து உடல் ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்ன சொன்னாங்க, எனக்கு முன்னாடி பேசிய எல்லாமே சொன்னாங்க. அப்போ நோய் இல்லாமல் மனிதன் வாழணும். நோய் இருந்தால் என்ன ஆகும்? இவர் அப்போ சொன்ன ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவாங்க, வாழ்க்கையே போயிடும். நோய் இருந்தால் வாழ்க்கையே போயிடும். நல்லா முன்னேறி வந்துக்கிட்டு இருக்குங்க அந்த வீடு.
நோய்வாய்ப்பட்டு இருக்கிற காசை காசை பூரா அழிச்சிட்டு போக வேண்டியது. அப்போ நோயற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வு எப்படி வரும்? இவர் சொன்னார், போதையில் போயிடக்கூடாது. இப்போ நோய் நல்ல உணவுகளை நல்லா சேவை பண்ணணும். சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப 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 முக்கியம். நம்ம வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க அங்கே இங்கே. இல்லை கழிவு நீர் ஒழுங்காக ஓடாமல் இருக்கும். இப்போ கழிவு நீரை ஒழுங்காக ஒழுங்காக செலுத்தி கொண்டு போகணும். வீட்டுக்கு முன்னாடி இருக்க குப்பைகள் எல்லாம் அகற்றி விட வேண்டும். சுகாதாரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம இருக்கிற இடத்த சுகாதாரமாக வைத்துக்கொள்ளணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். இது மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஆரோக்கியமாக, ஆரோக்கியத்தை பற்றி வெளியே பேசி பேசி என்ன ஆக போகுது? ஆரோக்கியமாக எப்படி வாழ வேண்டும் என்பதை நம்ம கற்றுக்கணும். அப்போ அந்த சுகாதாரமாக உள்ள ஏரியா உள்ள வந்து சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ நம்ம கிராமத்துக்குள்ள உள்ளே போகிறோம்னா, ஒரு காலனிக்குள்ளே போகிறோம்னா அப்படி நீட்டாக இருக்கணும். என்ன சார் இப்படி சொல்லிட்டு இருக்கே? நீங்கள் செய்துங்க. நம்ம எத்தனையோ பேருக்கு சொல்கிறோம், நம்ம இருக்கிற குடும்பத்தை முதல் வீட்டை சுத்தப்படுத்துங்க. வீட்டை சுத்தப்படணும்னா அந்த தெரு சுத்தமாயிரும். தெரு சுத்தமாச்சுன்னா அது நம்ம ஊர் சுத்தமாயிரும், நம்ம வந்து சுத்தமாயிரும், நம்ம வந்து சுகாதாரமாக வாழ ஆரம்பிச்சிடும். அப்போ மதிப்பு மரியாதை எங்கேருந்து வருது? நம்ம இருக்கிற இடத்த வச்சுதான் வருது. நம்ம இருக்கு வாழக்கூடிய இதை பற்றி தான் இருக்குது. யாரும் வந்து இதை வந்து யாரும் நம்மளை சொல்ல போகிறது கிடையாது. நம்ம நல்லா வாழ்ந்தோம்னா நமக்கு நமக்கு தான் பெருமை. அப்போ குடியிருக்கிற இடத்தை வந்து சுத்தப்படுத்தணும். இப்போ சார் வந்து அருமையாக சொன்னாங்க, இவ்வளோ ஒரு திட்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னாங்க. சார் சட்டத்தை பற்றி அருமையாக சொன்னாங்க. எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை எப்படி செய்கிறதுனே தெரியாது, எப்படி ஏமாறுறோம்னு தெரியாது. சரி, அரசாங்கம் சில திட்டங்கள் சொல்லுது, அதை முறைப்படி நம்ம செய்கிறோமா, அதை முறைப்படி பயன்படுத்துகிறோமானு அதையும் ஏமாத்துறோம். நம்மளையே நம்ம ஏமாற்றிக்கிட்டே இருக்கோம். ஒரு சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு கழிப்பறை வீடு கட்டுக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தர்றாங்க. என்ன செய்கிறோம்? அந்த கழிப்பறை ஒழுங்கா கட்டுறோமா இல்லையா? ஏமாத்துறான். யாரை ஏமாத்துறான்? நம்மளத்தையும் நம்ம ஏமாத்துறோம். கழிப்பறை கட்டுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து பத்தாயிரம் வாங்கி சாப்பிட்டு போயிடுறோம். அவனுக்கு ரெண்டாயிரம், இவனுக்கு மூவாயிரம், நமக்கு ரெண்டாயிரம் கிடைச்சா போதும். வேண்டாம், அவனுக்கும் கொடுக்க வேணாம், நம்மளும் ஏமாற்ற வேணாம். கட்டுங்க, சுகாதாரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதுக்கு அரசாங்கம் செய்யுது, அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. தெரு ஓர சாலை ஓர மலம் கழிக்கிறது அது சுத்தமாக இருக்கக்கூடாது. அதுக்காகத்தானே கொண்டாடுறாங்க. நம்ம வீட்டு பெண்கள் ரோட்டில் போய் உட்காரக்கூடாது. எவ்வளவோ செலவழிப்பேன், வீடை கட்டுவேன், வாசலை கட்டுவேன், ஒரு கழிப்பறை கட்ட மாட்டேன் வீட்டுக்கு. என்ன வந்துட போகுது? அரசாங்கமே மானியம் கொடுக்குறேன், வாங்கி கட்டு, நல்லபடியாக கட்டு, உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு? அதை ஏன் நீ யாரை ஏமாத்துற? உன்னையவே நீ ஏமாத்திக்கிற. அந்த மாதிரி செய்யக்கூடாது. கழிப்பறையை கட்டுங்க, வீட்டுக்கு வச சுகாதாரமாக வாழுங்க. இரண்டாவதாக இப்போ தொழில் பற்றி சொன்னாங்க. தொழில் அவ்வளோ உள்ள தாட்கோவில் இவ்வளோ கொடுக்குறாங்க, ஸ்டாண்ட் அப் இந்தியாவில் ஒரு கோடி வரைக்கும் கொடுக்குறாங்க, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா மானியம் கொடுக்குறாங்க. கரெக்டு. எப்படி வாங்குறது?
தயவு செய்து எனக்காக ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன்னின்று தாங்களே நடத்த வேண்டும். அதற்கு காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். இந்த இந்த சமுதாயத்தில் இந்த ஏரியாவில் உள்ள படித்த இளைஞர்களை கூட்டி வாருங்கள். இதே ஒரு மேடையை போடுவோம், இங்கே நடத்துவோம். அவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு இங்கேயே ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுவோம். வாங்க, தாட்கோ நிறுவன அதிகாரியை இங்கே கூட்டிகிட்டு வருவோம். இல்லையா நம்மளே போய் தாட்கோ நிறுவனத்தில் சென்று லோனை வாங்கி கொடுப்போம். முறையாக அந்த செலவழிக்க வேண்டும், முறையாக அதை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி ஒவ்வொரு குடும்பம் முன்னேற வேண்டும் என்பதற்கு உறுதியேற்போம். அரசாங்க திட்டத்தை ஏமாற்றக்கூடாது. அரசாங்க திட்டத்தை ஏமாற்றினா நாம் ஏமாறுவோம். அது முக்கிய பார்த்துக்கு. பல பேர் லோன் வாங்குவாங்க, ஆனால் கட்டக்கூடாதுங்கிறதுக்காகவே வாங்குவேன். இதை வாங்கிட்டு போனா கொடுக்க மாட்டேன்ல, அப்போ எனக்கு ரெண்டாயிரம் கொடு, எனக்கு ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடுன்னு கேட்குறேன். அஞ்சு பைசா எவனும் கொடுக்காதீங்க. கொடுக்க எது கொடுக்கணும்? இது நமக்காக வாங்குறோம், நம்ம கட்ட போகிற லோனை நம்ம ஏமாற்ற போகிறது கிடையாது. கட்டுவோம், உண்மையாக கட்டுவோம், உண்மையாக பணத்தை வாங்குவோம், உண்மையாக முன்னேறுவோம். அதில் நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதியாக இருக்கணும். நாட்டை ஏமாத்தன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா நம்ம தான் ஏமாந்து போயிடுவோம். நம்ம எந்த காலத்துலையும் முன்னேற முடியாது. ஒரு இளைஞனை முன்னேற்ற ஸ்டாண்ட் அப்னு சொல்கிறேன், என்ன உட்காந்துட்டே இருக்கணும், எந்திரிக்க சொல்கிறேன். அப்போ எந்திரிக்கணும் நம்ம எந்த எப்படி எந்திரிக்கிறது? ஏமாத்தினா எப்படி எந்திரிக்க முடியும்? படுத்து கிடக்க வேண்டியது. அப்புறம் நீ ஏமாத்துவ, நான் உனக்கு உன்னுடைய வாய்ப்பு என்ன ஆகும்? அடுத்தவனுக்கு கிடைக்காம போயிடும். நீ இன்னைக்கு கவர்மெண்ட்டை ஏமாத்திடுவ, பணத்தை கட்டினா கட்டினா தானே அடுத்தவனுக்கு லோன் கொடுக்க முடியும். இன்னைக்கு நான் விவரம் தெரிஞ்சிருச்சு, என்ன செய்வேன்? இந்த ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போவேன், அவன் அங்கேயே லோனை வாங்கிட்டு அப்படியே போயிடுவேன், ஊரை விட்டு ஓடி போயிடுவேன். இங்கே இருக்க நூறு இங்கே நூறு கிராம நூறு கிராமத்தில் உள்ள நூறு வீடுகள் இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஏமாற்றம் இல்லாமல் இந்த நூறு இளைஞர்களை தேர்ந்தெடுங்கள். அவர்களை முன்னேற்றுவதற்கான வழிகளை கண்டுபிடிப்போம். அரசு அதிகாரிகளை இங்கு வர வைப்போம். அவர்களுக்கு இங்கேயே ஃபார்ம் உள்ள சொல்லி இங்கேயே லோனை வாங்கி இந்த தெருவிலே ஒரு கடையை நன்றாக வைத்து கொடுப்போம், முன்னேற்றத்துக்குவோம். அதுக்கான முயற்சியில் எடுப்போம். அதற்கு இளைஞர்கள் படித்தவர்கள் யாரா இருக்கிறார்கள் என்று லிஸ்ட் எடுங்க. யார் யாருக்கு லோன் வேணும், எந்த மாதிரியான லோன் வேணும். அப்படி சொன்னார்ல, ஒரு ப்ராஜெக்டை நீ உருவாக்கு அப்படின்றார். நீ அப்ளிகேஷன் போடும்போது இந்த கடையை உருவாக்க போற அப்படி நீ உன் உன் மனதில் என்ன இருக்கோ செய்யு. நீ அந்த கடை வைக்கணுமா, இது வேணுமா, அந்த தொழில் தொடங்கணுமான்னு எந்த தொழில் உனக்கு பிடித்த தொழிலை செய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தொழிலுக்கான பணத்தை அரசாங்கம் தருகிறது, முப்பத்தஞ்சு சதவீதம் மானியமாக தருகிறது, நீ கட்ட தேவையில்லை. நல்லதை கெட்டதை பார்ப்போம், முயற்சி செய். அப்போ முயற்சி செய்யணும்ல. ஏதோ சொல்லிட்டு போயினா விட்டுற மாத்திரம் முடியும், சொன்னால் மாத்திரம் செய்யாது. சொல்கிறதை வாங்கி நம்ம செய்யணும். அதற்கு இந்த நீங்கள் எல்லாம் முன்னின்று நடத்த வேண்டும். அவர்கள் முன்னேற வேண்டும் என்றால் நீங்கள் முழுவாக ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் முழு மனதோடு ஒத்துழைக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அவர் இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று பாடுபட வேண்டும். அதற்கு நாங்களும் உறுதியாக ஒத்துழைப்பு கொடுப்போம். சரிதானே?
நல்ல ஆசிரியர், அதாவது ஒரு மா ஒரு ஆசிரியர் எங்கே பெருமைப்படுறாருன்னா, தன் மாணவன் வந்து வந்து சொல்ல பெருமை உயர்ந்த நிலைக்கு வரும்போது அந்த ஆசிரியர் பெருமை அடையுது. அவர் காசு பணம் எதிர்பார்க்க மாட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் என்ன கேட்குறாரு? வாத்தியார் ஒன்றுமே எதிர்பார்க்கல. ஆனால் அந்த மாணவன் உயர்ந்த நிலைக்கு வந்துட்டான்னா அவர் சந்தோஷப்படுவார். அது மாதிரி இப்போ எந்திரிச்ச உடனே என்னுடைய மாணவர்கள் இங்கே உட்காந்துருக்கிறார்கள், அங்கே உட்காந்துருக்கிறார்கள் சொல்லி சந்தோஷப்பட்டார் அல்லவா? இதே மாதிரி இந்த நீங்கள் எல்லாம் உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது ஏற்படுகிற சந்தோஷம்தான் பெரியது. சரிதானே? அதனால் கொடுக்க வாய் அரசாங்கம் கொடுக்குற வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுங்கள். அனுப்பிய பிள்ளைகளை ஒழுங்காக படிக்க வையுங்கள். எந்த வழக்குகளிலும் சிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். நாம் எப்படி இருக்கிறோமோ பிள்ளைகள் அப்படி வளருவார்கள். நாம் வந்து ஒரு தகராறான இடத்துக்கு போட்டோம்னா பிள்ளைகளும் அந்த மாதிரி போயிடுவாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு ரோல் மாடல் யாருன்னா அவருடைய தாய் தகப்பன் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் கெட்ட வழியில் போயிட்டாலும் என் பிள்ளைய ஆட்டோமேட்டிக்காக பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துடுவேன். நான் நல்ல வழியில் போயிட்டேன்னா என் பிள்ளைங்க நல்லபடியாக வந்துடுவேன். அப்போ சில தியாகங்கள் செய்யணும். குடும்ப தலைவன் வந்து சில தியாகங்கள் செய்யணும். என் மகன் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்கு நீ என்ன வேணாலும் செய். என்ன செய்யணும்? டெய்லி ஒரு வாட்டர் அடிச்சு படுத்து படுத்து அவனுக்கு வாட்டர் அடிச்சு ஒரு புல் அடிச்சு படுத்துருவேன். எப்படி அவன் முன்னேற முடியும்? முன்னேறலாம் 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 அடுத்தவனை குறை சொல்லாதே. நீ மொத முன்னேறதுக்கு என்ன வழி செஞ்ச? உன் பிள்ளைகளுக்கு என்ன தியாகம் பண்ண? என் மகன் முன்னேறணும்னா நான் குடிக்க நிறுத்து, இன்னையில இன்னையிலேருந்து குடிக்க மாட்டேன், பீடி சிகரெட் குடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், சபதம் எடுங்க. உன் மகன் ஆட்டோமேட்டிக்காக குடிக்க மாட்டேன். அவனை கண்ணுக்கான இடத்துல கொண்டு போய் படிக்க வை. ஹாஸ்டல் ஃபீஸை கட்டு, படிச்சு நல்லா வந்துடுவான். உனக்கு தெரியுது இங்கே இருந்தால் பழுக்கம் படிக்க மாட்டேன்ட்டு கொண்டு போய் சேருங்க. பள்ளிக்கூடத்தில் சலுகை இருக்குது, ஹாஸ்டலில் சலுகை இருக்குது, காசே வாங்காமல் ஹாஸ்டலில் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அரசாங்கம் ரெடியாக இருக்குது. என்ன சார் இருக்கா இல்லையா சார்? கேளுங்க, ஆசிரியரிடம் கேளுங்க. நமக்கு ஆலோசனை வராது, தெரியாது. நம்ம வந்து காலைல எழுந்திரிச்சு விவசாயம் பண்ணுவோம், விவசாயம் பண்ணிட்டு காசை கொண்டு கொடுப்போம், என்ன நடக்குன்னு தெரியாது. குவார்ட்டரை வரும்போது அடிச்சுட்டு படுத்துருவோம். அதான் நமக்கு தெரியும். நல்ல ஆலோசனை தேவை. நல்ல ஆசிரியர்களிடம் ஆலோசனை பெறுங்கள், நல்ல படித்தவர்களிடம் ஆலோசனை கேளுங்க, சமுதாயத்தில் உயர்ந்தவர்களிடம் ஆலோசனை கேளுங்க. யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னு இருக்கு? குடியார்ட்ட போய் ஆலோசனை கேட்டால் என்ன இருக்கும்? அடவோட அவன் படிச்சவன்டா அவனை போயான் அப்படின்ட்டுருவான். ஒரே வாரத்தில் போட்டு அது படித்தவனுக்கே மதிப்பில்லாம ஆக்கி போடுவான். சரி, ஃபெயில் ஆகி போய் ஊரை சுற்றிட்டு திருப்பேன். அவன் படிச்சு என்ன பண்ண? அவன் படித்து ஒழுங்காக படித்தாதான் முன்னாடி வந்துருப்பான். அவன் ஒழுங்காக படிக்கலை, ஃபெயில் ஆகி போய் தெரியான்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் பையன் காலேஜுக்கு தான் போகிறேன். காலேஜில் படித்தவன் எல்லாம் நல்லா படிக்கிறான்னு அர்த்தமா? அரியர்ஸ் வச்சுருப்பேன். முப்பத்தஞ்சு வாரத்தில் அரியர்ஸ் வச்சுக்கிட்டு காலேஜுக்கு டெய்லி போவேன் வருவேன், காலேஜுக்கு போவேன் வருவேன். நான் காலேஜ் அவன் வேலை கிடைக்காம சுற்றிட்டு திரும்பேன். அவன் காலேஜ் படித்த வேலை ஏன்னா காலேஜில் அவன் ஃபெயில் ஆகி போனவன், அவனை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் பிள்ளைய படித்து நல்லா பாஸ் பண்ண வச்சு உயர்ந்த நிலைக்கு வர வைங்க. ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு அரசாங்கம் ரெடியாக இருக்குது, அதை பயன்படுத்துறதுக்கு ஆள் இல்லை.
அது எத்தனை பேர்த்துக்கு தெரியல. அந்த சீட்டை யார் எங்கே கொண்டு கொடுக்குறதுன்னு வச்சுக்கிட்டே இருக்காங்க, ரிசர்வேஷனில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த வருஷம் எல்லாம் பிள்ளை வருதான்னு பார்ப்போம். நான் சப் இன்ஸ்பெக்டர் ஆகும்போது இந்த கோட்டாவுக்கு ஆள் இல்லை. ஃபெயிலாக போன நாலு பேரை கூப்பிட்டு வச்சு போ போட்டு விட்டாங்க, போஸ்டிங் போட்டு விட்டாங்க. என் கூட டிஎஸ்பியாக இருக்காங்க எல்லாருமே. புரியுதா உங்களுக்கு? என்ன இருக்குதுன்னா, படிச்சிருந்தா போதும், பாஸ் பண்ணியிருந்தா போதும். நீ படிச்சிருந்தா மட்டும், படிப்பில் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ எப்படி பாஸ் பண்ணணும்? அப்போ நல்ல கல்வியை எடுக்கணும். நல்ல கல்வி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக திறமையாக முதல்ல வந்துடுவார். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் நிறையா காத்து கொண்டு இருக்கிறது. அப்போ அதை பயன்படுத்தணும்ல, பயன்படுத்தினா வந்துடும். ஆகவே இந்த அருமையான வாய்ப்பில் எனக்கு பேச அழைத்ததற்கும் இங்கே இந்த அருமையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த நம்ம தங்ககிருஷ்ணன் டிஎஸ்பி அவர்களுக்கும், சார் ஆசிரியர் அவர்களுக்கும், நம்ம தலைவர் அவர்களுக்கும், இங்கே பேசி அமர்ந்த வழக்கறிஞர் அவர்களுக்கும், மிக நல்லா அருமையாக பேசினார் வழக்கறிஞர் பேசினார் சட்டத்தை பற்றி. நம்ம தொகுப்புரை வழ தம்பி வழங்கினார்கள். நல்லா நல்லா அருமையான ஆள். நல்லா உங்களை மாதிரி நல்லா பேசக்கூடிய திறமையான ஆள்கள் வந்து காவல் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி. உங்களுக்கு இந்த கிராமத்தில் வந்து இன்னொரு நம்ம நம்ம வந்து என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நான் டெய்லி வர்றேன். உங்களுக்கு எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காவல்துறை உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக தீர்வளிக்கப்படும். எந்த விதமான லஞ்சம் இல்லாமல் உங்களுக்கு சிறந்த முறையில் சேவை செய்வதற்காக இந்த முதுகுளத்தூர் காவல் நிலையம் இருக்கும் என்பதை இதன் மூலம் உறுதி கொள்கிறேன். வாய்ப்பு நன்றி, வணக்கம்.